Pimpom.
ஊர்ல ஒரு விவசாயி பக்கத்து தோட்டத்துக்காரர்கிட்ட இருந்து ஒரு கிணற விலைக்கு வாங்குறாரு. அந்த கிணத்துல இருந்து தண்ணி எடுத்து விவசாயம் பார்க்கலாம் அப்படின்னு போகும்போது பக்கத்து தோட்டத்துக்காரர் சொல்றாரு, என்ன விவசாயி, நான் உனக்கு கிணத்தை தான் வித்தேன், உள்ள உள்ள தண்ணி என்னோடது, அது வேணும்னா நீ இன்னும் கொஞ்சம் பணம் கொடுக்கணும் எனக்கு அப்படின்னு சொல்றாரு. உடனே அந்த விவசாயி இந்த பிரச்சனைய ராஜாட்ட கொண்டு போயிட்டாரு. ராஜா எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு சொன்னாரு, சரிப்பா, கிணத்துல உள்ள தண்ணி பக்கத்து தோட்டத்துக்காரருக்கே சொந்தமா இருக்கட்டும், ஆனா விவசாயியோட கிணத்துல அந்த தண்ணி எதுக்கு இருக்கு, அந்த தண்ணியை ஃபுல்லா வெளியேத்திரு அப்படின்னு சொன்னாரு. உடனே பக்கத்து தோட்டத்துக்காரரு, அது எப்படிங்க கிணத்துல இருந்து தண்ணியை வெளியேற்ற முடியும், கிணத்துக்குள்ளதானே தண்ணி இருக்கும், ரெண்டும் ஒண்ணு தானே அப்படின்னு சொன்னாரு. உடனே ராஜா சொன்னாரு, அப்ப விவசாயி கிணத்துக்கு காசு கொடுத்தா அதுக்குள்ள உள்ள தண்ணியும் அவருக்கு தானே சொந்தம் அப்படின்னு சொல்லி கரெக்டா சொன்னாரு. ராஜாவோட தீர்ப்பை கேட்டு அந்த விவசாயி ரொம்ப சந்தோஷமா அந்த கிணத்துல இருந்த தண்ணி எடுத்து விவசாயம் பார்க்க ஆரம்பிச்சாரு. இதுல இருந்து என்ன தெரியுது? நம்ம ரொம்ப பேராசைப்பட்டோம்னா நம்ம சேர்த்து வச்சிருக்கிற நல்ல பேர் கூட கெட்ட பேரா மாற வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அதனால எப்பவுமே பேராசைப்படாதீங்க.